kamiyotha 's kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வெங்காய சட்னி. சின்ன வெங்காயம் வச்சு ஒரு சட்னி தான் பார்க்க போகிறோம். இது கூட நம்ம உளுந்து, கடலைப்பருப்பு, பூண்டுலாம் சேர்த்து பண்ண போகிறோம். ரொம்ப வாசனையாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த சின்ன வெங்காயம் உரித்து வச்சோன்னா போதும், சட்டுன்னு 10 நிமிடத்தில் இந்த சட்னியை ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இந்த சட்னி ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட எந்த எண்ணெய் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சி வந்ததுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவு உளுந்து லைட்டாக கலர் மாறினதும் 1 டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பும் சேர்த்துக்கோங்க. ரெண்டையும் சேர்த்துட்டு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதும் ஒரு 10 பல் பூண்டு தோல் உரித்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். உளுந்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் கருகிராமல் இருக்கிற மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா 1/4 கிலோ சின்ன வெங்காயம் தோல் நீக்கிட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் அடியில் தங்குறதுனால கரிஞ்சு போகிற வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம கைவிடாமல் கலந்து கொடுத்துக்கணும். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவு கல்லுப்பும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. வெங்காயம் சீக்கிரமாக வதங்கி வர்றதுக்காக தான் நம்ம இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்கிறோம். பாருங்கள், பருப்பு கோல்டன் ப்ரௌன் கலரில் இருக்குது. இது கூட ஒரு கொத்து அளவு கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கும் போது சட்னி அரைக்கையில் கருவேப்பிலை வாசனையும் சேர்ந்து நமக்கு நல்ல வாசனையை கொடுக்கும். நம்ம ஒன் டே பிக்னிக் மாதிரி போகிறோம், வெரைட்டி ரைஸ் செய்து எடுத்துகிட்டு போகிறோம், அல்லது இட்லியோ சப்பாத்தியோ எடுத்துகிட்டு போகிறோன்னா இந்த சட்னி நல்ல காம்பினேஷனாக இருக்கும். வெங்காயம் பாதி அளவு வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் 3 மீடியம் சைஸ் தக்காளியை இது போல் நீள்வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. காரத்துக்காக 7 வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா இன்னும் 2 வரமிளகா கூட சேர்த்து எடுத்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் போல் புளியும் சேர்த்துக்கோங்க.
நான் இது கூட கொஞ்சம் தேங்காவும் சேர்த்து அரைக்க போகிறேன். அதுக்காக தான் புளி சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் தேங்காய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா புளி சேர்க்க தேவையில்லை. நமக்கு தக்காளியில் இருக்கிற புளிப்பே போதுமானது. இப்போ தக்காளியும் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து இது கூட நல்லா வதக்கிக்கலாம். தேங்காய் நல்லா வதங்கி வந்தால் தான் சட்னி கெட்டு போகாமல் இருக்கும். அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா இது போல் கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை முழுமையாக ஆற வச்சு எடுத்துக்கோங்க. நமக்கு சட்னி செய்கிறதுக்கு சட்னி ஆறி வரணும் அப்படின்னா வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஃபேன் கடியில் வச்சு ஆற வச்சு எடுத்துக்கலாம். இதே பாத்திரத்தில் வைக்கும் போது கொஞ்சம் சூடு ஆறுறதுக்கு லேட் ஆகும். இப்போது இது நல்லா சூடு ஆறி வந்ததுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. அரைக்கும் போதே உப்பு செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கரெக்டாக இருந்தால் விட்டுருங்க, இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் போல் உப்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க. ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவு கடுகு உளுந்தும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா 2 கொத்து அளவு கருவேப்பிலையை எடுத்து இது போல் சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக இருந்தால் இன்னும் நமக்கு மணம் அதிகமாக கிடைக்கும். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சட்னி இது கூட சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் சேர்த்துருக்கனால அதிக நேரமாக ஹீட் பண்ணக்கூடாது. ஜாரை கழுவிட்டு அதில் இருக்க தண்ணியும் இது கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க.
மூடு போட்டு மூடிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் கொதிக்க வச்சுக்கோங்க. ஏன்னா உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்பும் சேர்த்துருக்கோம்ல, அது அடிப்பிடிக்கும். அதுக்காக முன்னாடியே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறது நல்லது. இந்த சட்னி ஹோட்டல்களில் சாப்பிட்றது போலவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி செய்து பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்டில் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.